செங்கல்பட்டு அருகே அரசு பள்ளி மாணவர்கள் எழுதிய கதை புத்தகமாக வெளியிடப்பட்டுள்ளது. இதனால் மாணவர்கள் மட்டும் இன்றி ஆசிரியர்களும் உற்சாகமடைந்துள்ளனர். மாணவர்களின் படைப்புகள் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
குழந்தைகளின் அறிவு கண்களை திறப்பது வாசிப்பு பழக்கம். ஏட்டுக்கல்வி மட்டுமின்றி இவ்வுலகை அறிந்து கொள்ளவும் சமூகம் குறித்த புரிதலை மாணவர்களிடையே உருவாக்கவும் தமிழ்நாடு அரசு பல்வேறு முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கென பருவ இதழ்களை பள்ளி கல்வித்துறை தொடங்கியுள்ளது. 4 மற்றும் 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஊஞ்சல் என்கிற இதழும், 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு தேன்சிட்டு என்ற இதழும் மாதம் இருமுறை இதழாக வெளியிடப்படுகிறது. இந்த இதழ்களை அரசு பள்ளிகளில் மாணவர்களை வாசிக்க வைக்கின்றனர் ஆசிரியர்கள். அப்படித்தான் செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி அடுத்த அஸ்தினாபுரம் பகுதியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியிலும் இந்த ஊஞ்சல் மற்றும் தேன்சிட்டு இதழ்களை ஆசிரியர்கள் வாசிக்க வைக்கின்றனர். நாள்தோறும் மதிய உணவு இடைவேளைக்கு பிறகு 1 மணி முதல் 1:20 வரை 20 நிமிடங்கள் இந்த புத்தகங்களை மாணவர்கள் சத்தமாக வாசிக்கின்றனர். இதன் மூலம் எழுத்துப்பிழையின்றி சரளமாக வாசிக்கும் திறனும் கதையில் உள்ள நீதி நெறிகளை புரிந்து கொள்ளும் திறனும் வளர்கிறது. தேன்சிட்டு புத்தகத்தை வாசித்து வந்த ஹஸ்தினாபுரம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு இதுபோன்று நாமும் கதை எழுதினால் என்ன என்ற யோசனை தோன்றியுள்ளது. இவர்களின் யோசனையை ஆசிரியை சித்ராவிடம் தெரிவித்தபோது அவரும் மாணவர்களை ஊக்குவித்துள்ளார். நாங்க கதை எழுதுனா எங்க கதை இந்த புஸ்தகத்துல வருமா டீச்சர் என்று மாணவர்கள் ஆர்வத்துடன் கேட்க, ஆசிரியர்களும் நீங்கள் எழுதுங்கள், நாங்கள் அதற்கு முயற்சி செய்கிறோம் என்று கூறியுள்ளனர். மாணவர்களும் மிகுந்த ஆர்வத்துடன் தங்களின் அனுபவங்கள் மற்றும் ஆசைகளை சிறு சிறு கதையாக எழுதி ஆசிரியரிடம் கொடுத்துள்ளனர். மாணவர்கள் கொடுத்த இந்த கதைகளில் எழுத்துப்பிழை, அடித்தல் திருத்தல்களை சரி செய்து அதனை ஒரு ஊர்ல என்ற தலைப்பில் புஸ்தகமாக வெளியிட்டுள்ளனர். இந்த புத்தகம் பள்ளி கல்வித்துறைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் மாணவர்கள் எழுதிய சிறுகதை புத்தகத்தை வாசித்துவிட்டு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தங்கள் எக்ஸ் தள பக்கத்தில் பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் பகிர்ந்துள்ளனர். இதனால் மாணவர்கள் மட்டுமின்றி ஆசிரியர்களும் உற்சாகம் அடைந்துள்ளனர்.
இதை படிக்கும்போது இந்த குழந்தைங்க வந்து இதுல வந்து நம்மளோட கதையும் வந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ட்ரெஸ்டா கேட்டதுனாலையும், அது இல்லாம குழந்தைங்களுக்கு வந்து அந்த தமிழ் வந்து சரளமா எழுதவும் படிக்கவும் தயக்கம் இல்லாம வந்து கருத்துக்களை வெளிப்படுத்தவும் வந்து அவங்களுக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த முயற்சியை வந்து நாங்க எடுத்தோம். இதுல அந்த குழந்தைங்க வந்து ரொம்ப சிறப்பா அந்த ஒர்க் ஷாப் முழுக்க நல்லா ஒர்க் பண்ணி அதை எல்லா நான் 37 கதையும் அருமையா கொண்டு வந்திருந்தாங்க. இது வந்து அந்த பத்திரிகையில வந்ததை வந்து நம்ம மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் மதிப்புமிகு பள்ளிக்கல்வி அமைச்சர் அவர்களும் இதை வந்து பாராட்டினது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
அத்துடன் அரசு சார்பில் ஒரு ஊர்ல சிறுகதை புத்தகம் அச்சடிக்கப்பட்டு அனைத்து அரசு பள்ளிகளுக்கும் அனுப்பப்பட்டு மாணவர்களுக்கு வாசிக்க வழங்கப்பட்டுள்ளது. மேலும் மாணவர்களின் விருப்பத்திற்கு இணங்க தேன்சிட்டு இதழிலும் இந்த கதைகள் இடம்பெற்றுள்ளன. இதனால் மாணவர்கள் மிகுந்த உற்சாகம் அடைந்துள்ளனர்.
நான் வந்து அதுல பூனை கதை எழுதினேன். பூனை வாங்குறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். எனக்கு பூனைனா ரொம்ப பிடிக்கும். அப்போ பூனை வாங்குறதுக்கு ஆசையா இருக்கும். அம்மாட்ட கேட்கும்போது அம்மா பைசா இருக்காது, நான் கொஞ்ச நாள் கழிச்சு உனக்கு பைசா வந்தோடனே வாங்கி தரேன்னு சொல்லுவேன். அப்போ எங்க அம்மா கொஞ்ச நாள் கழிச்சு வாங்கி தரேன்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் பூனை கடையை பார்க்கும்போது ஆசையா இருக்கும், பூனை வாங்கக்கூடாதா அப்படின்ட்டு. அப்போ ஒரு நாள் நான் விளையாண்டுட்டு இருக்கும்போது அந்த மாதிரி என்கிட்டயே பூனை வந்துச்சு. நான் அதை வச்சு இன்னும் சந்தோஷமா விளையாடிட்டு இருக்கேன்.
எங்கள் டீச்சர் வந்து கதை எழுதி கொடுறாங்க. சரி, எங்களுக்கு எழுத தெரியாது எழுத தெரியாது சொன்னா கூட நீ எழுதுவ, நான் எழுத வைக்கிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கான்செப்ட் கொடுத்து அதை எழுத வச்சு நாங்கள் அந்த கதை புக்கெல்லாம் எடுத்து வச்சு அவங்க எங்களுக்கு எவ்வளோ சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சித்ரா டீச்சருக்கு ஃபர்ஸ்ட் thanks சொல்லியிருக்கோம். அவங்களால தான் நாங்கள் இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கோம். இல்லைன்னா நாங்கள் வளர்ந்துருக்க மாட்டோமான்னு தெரியல.
வந்து மதியம் சாப்பிட்டு 1 to 1:20 வந்து தேன் சிட்டுன்னு ஒரு புக்கை படிப்போம். ஸோ வந்து அந்த புக்கில் இன்ஸ்பயர் ஆகி நாங்கள் வந்து 37 ஸ்டோரிஸ் எழுதியிருக்கோம். அந்த ஸ்டோரிஸ்லாம் பப்ளிஷ் பண்ணி டெப்டி சிஎம் சார் வந்து எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அதை பார்த்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
எந்த விளக்கும் பிரகாசமாக எரிவதற்கு தூண்டுகோல் மிகவும் அவசியம். அதன்படி மாணவர்களை ஊக்குவித்து இளம் வயதிலேயே சிறுகதைகளை எழுதும்படி பணித்து அவர்களின் கருத்துக்களை தெளிவாக எடுத்துரைக்க வைத்த அரசு பள்ளி ஆசிரியர்களை எத்தனை பாராட்டினாலும் தகும். அரசு பள்ளிகள் வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் என்பதை இது போன்ற நிகழ்வுகள் மூலம் ஆசிரியர்களும் மாணவர்களும் மீண்டும் மீண்டும் நிரூபித்து வருகின்றனர். அவர்களுக்கு நாமும் வாழ்த்துக்களை கூறி விடை பெற்றோம். மாலை முரசு செய்திகளுக்காக செங்கல்பட்டு செய்தியாளர் துஷால் உடன் ஷிபா ஜானட்.